நெகிழியை அகற்றி குமரியை காப்போம்.
ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க ASHA ROYDEN. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்க இன்னைக்கு உலக்க அருவிக்கு வந்திருக்கோம். இங்க கிடைக்க வேஸ்ட் எல்லாம் பறக்கி அதை நம்ம கிளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க என்ன வந்திருக்கோம். இதை பத்தின வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நாங்க வந்து இங்க கிடந்த நிறைய வேஸ்ட் எல்லாம் பறக்கி கலெக்ட் பண்ணோம். நீங்களும் இதே போல முடிஞ்சா போற இடத்துல வேஸ்ட் எல்லாம் போடாம நீட்டா இருங்க. எவ்வளவு தூரம் நம்ம இருக்க இடத்த சுத்தமா வச்சிருக்கோமோ அவ்வளவு தூரம் இயற்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
மக்களே, நாங்க இங்க உலக்க அருவிக்கு ரீச் ஆயாச்சு. இங்க வந்ததும் எங்க கூட வந்தவங்க நிறைய பேரை காணலன்னு தேடிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது நம்ம சவுந்தர் அண்ணாவை பார்த்தாச்சு. அப்புறமா நம்ம கூட வந்த ஏஞ்சல் பி, டோமினிக் அண்ணா எல்லாருமே நாங்க சேர்ந்து நிக்கி. இங்க வந்ததும் இந்த லொகேஷன் செம்மையா இருக்கு. அப்படி ஜில்லுன்னு கிளைமேட்டும் நல்லா இருக்கு. இனி உள்ள போய் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு ஒண்ணுன்னா பார்ப்போம். இப்போ நாங்க எல்லாருமே சேர்ந்து இனி உள்ளாடி உலக்க அருவிக்கு போறோம். இந்த இடம் வந்து செம்மையா இருக்கு கேட்டீங்களா? நம்ம ஊர்ல இருந்து இப்படிப்பட்ட இடத்துக்கு நிறைய பேர் வராமலே இருக்கணும். அடிக்கடி இப்படி வெளியே வரும்போதுதான் இப்படி இடங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா இருக்கு. அப்படி வந்து இறங்குனதும் கால் வச்சும் இந்த தண்ணி வந்து ரொம்ப சில்லுன்னு கூலா இருக்கு. ஏன்னா மழை நேரம் பத்திலா, மழை நேரம் இந்த இடத்துல கிளைமேட்டும் செம்மையா இருக்கு. நிறைய பேர் பின்ன இங்க துணி நனைச்சு குளிச்சு எல்லாம் செய்யணும் கேட்டீங்களா? மக்களே, இந்த வழியா தான் நம்ம உள்ளாடி இருக்க அருவிக்கு போகணும். இது ஃபுல்லா பாதை எல்லாமே கல்லு கல்லா கிடக்கு. இந்த அருவிக்கெல்லாம் வரும்போது எந்த அருவியா இருந்தாலும் சரி பாதை வந்து கிளியரா இருக்கவே செய்யாது. நம்ம போறதான் பாதை கேட்டீங்களா? கல்லெல்லாம் சூப்பரா இருக்கு. உருண்டு உருண்டு கல்லா வித்தியாசமான கல்லெல்லாம் நிறைய கிடக்கு. இந்த தண்ணி பத்தியில எவ்வளவு தெளிவா இருக்கு. உள்ள எல்லாம் கல்லு, சின்ன சின்ன அழகான கல்லு ஷேப்பா கிடக்கு. நடந்து வார பாதையெல்லாம் ஒண்ணும் சரியில்லை கேட்டீங்களா? கால் வச்ச இடம்லாம் கல்லா இருக்கு. கல் அங்குட்டு மறையுது இங்குட்டு மறையுது. அதனால பார்த்து கவனமா வாருங்க. என்ன எங்க டீம்ல உள்ள எல்லாரையும் பார்த்தாச்சு. அதான் இருக்காங்க பாருங்க. ஹாய் பீஸா அக்கா, அப்புறமா நம்ம சிந்து அக்கா, அப்புறமா நம்ம டிராவல் அண்ணா. இந்த டிராவல் அண்ணாவை யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்க. அப்புறமா இவரு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஆட்டக்காரர் அண்ணா. இந்த அண்ணாவே எனக்கு தெரியுமா?
தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
அந்த அண்ணாவே பேசிட்டு வரேன். நம்ம அபி அண்ணா, குமரி பையன் அபி அண்ணா வந்திருக்கு. அப்புறமா
இங்க வந்து காட்டுங்கடே.
பியூட்டி அண்ணா,
இவர் இருக்கும்.
பியூட்டி அண்ணா வந்திருக்கு. அப்புறமா நம்ம டோமினிக் அண்ணா, அப்புறமா நம்ம ஏஞ்சல் பியும் அவங்க பிள்ளைங்களுமா இருந்தோம். நடக்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் நம்ம பார்த்தீங்களா? ஏன்னா அவ்வளோ இடமும் கல்லாட்டு இருக்கு. ஒரு கால் வைக்கும் போது செருப்பு அங்குட்டு இங்குட்டு மறைஞ்சு மறைஞ்சு போகும். எல்லாம் ரொம்ப காடுபட்டு தான் வேற. அதான் கால் வைக்கவே முடியல. மக்களே, இடம் சூப்பரா இருக்கு கிட்டலா. இங்க இருந்து அச்சம் வர இதே கல்லும் தண்ணியுமா சூப்பரா இருக்கு. தண்ணி ரொம்ப தெளிவா இருக்கு. இங்க பாருங்க என்ன தெளிவா இருக்கு தண்ணி.
அதாவது நெகிழி அகற்றல் அப்படிங்கிறத நாம முகநூல்ல போட்டு விட்டோம்.
அத பார்த்திருக்காங்க போல. பார்த்துட்டு இன்னொரு டீமும் அங்க இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வராங்களாம். அதனால வனத்துறையினர் கொஞ்சம் நீங்க நின்னீங்கன்னா நாங்க மேல வர கூட்டிட்டு போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. பாத்துக்கோங்க, நான் முயற்சி எடுத்த எல்லாராலையும் முயற்சி எடுக்கப்படுகிறது. அதனால எப்பவுமே சமுதாய பொறுப்புகளோட செய்யறது ரொம்ப
நாங்க இங்க உலக்கை அருவிக்கு வர மெயின் காரணம் என்னன்னா, இங்க வந்து எங்க பார்த்தாலும் நிறைய வேஸ்ட் எல்லாம் நிறைய கிடக்கு. ஏன்னா இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் பாத்தீங்களா? தின்னந்து அந்த இடத்துல வேஸ்டிக் போர்டு, பாட்டில் எல்லாம் நிறைய கிடக்கு. எவ்வளவுதான் நம்ம பிளாஸ்டிக்கை ஒழிச்சு தள்ளணும் அப்படின்னு பார்த்தாலும் இந்த மாதிரி டூரிஸ்ட் இடத்துல எல்லாமே இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாம் நிறைய கிடந்துட்டே இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு நாங்க எங்க டீமா சேர்ந்து இந்த இடத்துல இருக்க பிளாஸ்டிக்கு கவரு, பாட்டில் இது எல்லாத்தையும் இன்னைக்கு நாங்க கிளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிதான் மெயினா நாங்க இன்னைக்கு இந்த உலக்கருவிக்கு வந்திருக்கோம். இறங்கி வரும்போது நீருங்க, இதுவரை தண்ணி நான் மொத்தத்துல நனைஞ்சிட்டேன். நல்லா இருக்கு. தண்ணிக்குள்ள வரும்போது அப்படியே ஜில்லா செமையா இருக்கு. அப்படியெல்லாம் யாரு வரும்போது இதுவும் நல்லா தான் இருக்கு. ஏன்னா நம்ம சேர்ந்து வந்துருக்கு பத்தியலா, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இதுவரை நம்மள வந்து வீடியோல நிறைய பேர் நான் மட்டும் சிங்கிளா வரேன் சிங்கிளா வரேன்னு சொல்லுவியா? இனி இதே போல நம்ம எல்லா வீடியோலும் இந்த டீமோட நீங்க பாப்பியா. பாத்தீங்களா, தண்ணி போயிட்டு இருக்கு. தண்ணிக்கு இடையில இவ்வளவே பெரிய பாறை இருக்கு. பாறையும் தண்ணியுமா கலந்துருக்கு. எல்லாமே பெரிய பெரிய பாறை தான் கேட்டீங்களா? நாலு சைடும் செம்மையா இருக்கு. எனக்கு இந்த இடம் நல்லா பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு. மழை நேரம் நாங்க வந்ததா, அதனால கிளைமேட் வேற ஜில்லுன்னு செம்மையா இருக்கு. இனி அங்கங்க கிடைக்க நம்ம வேஸ்ட் எல்லாத்தையும் இனி பறக்கணும். அங்க பாருங்க, நிறைய பேரு சாக்கெல்லாம் எடுத்து பறக்க தொடங்கிடுச்சு. நம்ம நடந்து வரக்குதான் நேரம் ஆகுது. டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் வரும்போது எல்லாருக்குமே தண்ணி தாகம் எடுக்கும், எல்லாரும் ஏதாவது சாப்பிடணும். அது பக்கத்துலேயே வேஸ்ட் பாக்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்ல, அதுல நீங்க போடலாம்ல. நேருங்க, எதுக்கு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்திருந்து தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் இந்த மாதிரி வேஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி போடாதுங்க. இப்படி போடும்போது இன்னொருத்தங்க என்ன நினைப்போம், இங்க வேஸ்ட் கிடைக்கே நமக்கும் போடல அப்படின்னு சொல்லி எண்ணம் தான் வரும். அதனால முடிஞ்ச இந்த மாதிரி வெளியே வரும்போது இந்த மாதிரி பாட்டில், பிளாஸ்டிக் பேப்பர் எல்லாம் போடாதுங்க சரியா? அதுக்குள்ள இடத்துல வந்து போடுங்க. நிறைய கிடக்கு இங்க பாட்டில் எல்லாம் நிறைய கிடக்கு. இன்னும் கிடக்கு மக்களே, நிறைய பாட்டில் எல்லாம் நிறைய கிடக்கு. இந்த மாதிரி டூரிஸ்ட் இடத்த எல்லாம் ரொம்ப நீட்டா வச்சிருந்தா நிறைய ஆட்கள் இன்னும் வருவாங்க. ஓ, கன்னியாகுமரியில பரவாயில்லையே, நல்ல இடங்கள் எல்லாம் நிறைய நீட்டா வச்சிருக்காங்களே அப்படின்னு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல நல்ல பேரு கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவு இந்த மாதிரி வேஸ்ட்டை கண்டா எடுத்து குப்பை தொட்டியில போடுங்க. நீங்களும் வேஸ்ட்டை கண்ட இடத்துல போடாதுங்க. என்ன இங்க மட்டும் இல்ல, அங்கத்தெல்லாம் நிறைய கிடக்கு. நீ அங்கிட்டும் போய் பறக்கணும். இதை இந்த இடத்துல ஒதுக்கி வச்சுட்டு போய், ஏன்னா ஒரு சாக்கு நிறைஞ்சிருச்சுல, அதனால இங்க ஒதுக்கி வச்சுட்டு நம்ம மேலோட்டு ஏறி போவோம்.
மேல கிடைக்க வேஸ்ட் எல்லாம் பறக்கந்து திரும்ப வரும்போது இதை எடுத்து கொண்டு போகலாம். நிறைய கிடைக்கல, எல்லாம் சேர்ந்து நம்ம சேர்த்து எல்லா சாக்கையும் கொண்டு போகலாம். மக்களே, கால் வைக்கவே முடியல. தண்ணி நிறைய இருந்தாலும் ஃபுல்லா வந்து கல் கட்டிடலாம். கிட்டத்தட்ட நாங்க அங்க இருந்து இங்க வரை கடந்த பிளாஸ்டிக் எல்லாத்தையும் நாங்க பறக்கி மாத்தியாச்சு. மாத்தி ஒரு சாக்குல அங்கங்க வச்சிருக்கு. இதான் மக்களே லாஸ்ட் இடம். இங்க நம்ம குளிச்சலாம், ஆடலாம், பாடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா அந்த காலு தான், கல் வைக்கும் போது ஒரே வலி கட்டிடலாம். ஆனா இடம் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. நாலு சைடும் ஃபுல்லா மரங்களும் நிறைய பாறைகள் அந்த மாதிரி நல்லா இருக்கு. கொஞ்ச நேரங்க. இந்த மாதிரி தண்ணி பாட்டில், கவர் இந்த மாதிரி நம்ம வெளியே போற இடத்துல எல்லாம் போடாதீங்க. எல்லா இடத்துலயுமே இப்போ குப்பை தொட்டி எல்லாம் வச்சிருக்கு. அந்த மாதிரி இடத்துல போடுங்க. சரியா மக்களே? நாங்களும் கிட்டத்தட்ட நிறைய கலெக்ட் பண்ணிட்டு வரோம். அங்க இருந்தே கலெக்ட் பண்ணிட்டு வரோம். எல்லா இடத்துல பார்த்தாலும் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் தான் நிறைய கிடக்கு. அதுவும் இன்னொரு மெயின் சாதனை கேட்டீங்களா, தண்ணி அடிச்சுட்டு அந்த குப்பையை அதிலே போட்டுட்டு போகணும். ஆனா சிலவே அதுல நொறுக்கிட்டு போகணும். நீங்க அந்த மாதிரி இடத்துல குப்பையெல்லாம் நொறுக்கிடுவீங்களா? அப்ப வரக்கூடியவங்களுக்கு தான் அது வந்து ஆபத்து, காலெல்லாம் கீறி விடும். அதனால தயவு செய்து இந்த மாதிரியான இடத்துல வந்து இந்த மாதிரி குப்பி நொறுக்கி போடாது, குப்பையா இந்த மாதிரி கண்டது கழியதெல்லாம் போடாதுங்க. சரியா? எல்லாரும் காலும் கையும் வேதனை எடுத்து அப்படியே ரெஸ்ட் எடுக்கணும். அங்க பாருங்க, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பாறையில இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கணும் பத்திலா. ஆனா நம்ம சிந்து அக்காவை பாராட்டணும். ஏன் தெரியுமா? நம்ம சிந்து அக்கா இருக்காங்க எல்லாம் ஒரே எக்ஸ்பிரஸ் கட்டிலாம். இந்த இதுலயே ரொம்ப ஸ்பீடா ஃபர்ஸ்ட் எங்களை கொண்டு வழிநிறுத்தி போறதே நம்ம சிந்து அக்கா தான். அவங்களால மட்டும் இப்படி எவ்வளவு ஸ்பீடா போக முடியும்னு தெரியல. நம்ம அந்த அக்கா கேட்போம், எப்படி அக்கா அவங்களால மட்டும் இவ்வளவு ஸ்பீடா போக முடியுது?
ஒரு ஆர்வம் ஆர்வம் நமக்கு. இப்ப நீங்க இது இவ்வளவு தூரம் நடக்கிறீங்க இல்லையா? நடக்கிறதுனால நமக்கு உடல் வகையில வெயிட் லாஸ் ஆகும். இதை நம்ம பழக்கப்படுத்தலாம். வாரம் வாரம் இந்த மாதிரி மலைகள் நடக்கிறது, ட்ரெக்கிங் பண்றது. நமக்கு இந்த மாராமலையில கூட ட்ரெக்கிங் எல்லாம் இருக்கு. பணம் கட்டி நம்ம மாராமலைக்கு கூட்டிட்டு போவாங்க. அது இன்னுமே கிராம்பு, மாராமலையில கிராம்புக்கு நமக்கு புவிசார் குறியீடு உண்டு. அப்படியெல்லாம் போகலாம். இயற்கையை அப்படி கண்டுகளிக்கிறதுங்கிறது ஒரு ஆனந்தமான விஷயம் தானே எந்த காலத்துலயும். இது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் இந்த இயற்கை கூட இருக்குமாங்கிறது தெரியாது. அதனால நாம கண்டு களிப்போம். அதான் நெகிழிகளை மட்டும் நம்ம எடுத்துட்டு அப்புறப்படுத்திட்டு நம்ம எல்லாத்தையும் என்ஜாய் பண்றது ஃபைன். அங்க நந்தி.
மக்களே, அப்படியே வேற வழியிலனே இருங்க. குடிச்சந்து பாட்டில் எல்லாம் போட்டிருக்கு. உங்களுக்கு குடிச்சணும்னு தோணா இந்த பாட்டில குடிச்சு எல்லாம் அப்படியே நீங்க கொண்டு போங்க. கொண்டு வரது இருந்துல எனக்கு இந்த மாதிரி இடத்துல போட்டுட்டு போறியா? மக்களே, இதே போல கல்லு தான் தண்ணிக்குள்ளாடி நிறைய கிடைக்குது பத்திலா. இந்த இடம் எல்லாம் போட்டோ ஷூட் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப பெஸ்டான பிளேஸ். இதெல்லாம் இயற்கையான உள்ள இடங்களாக்கும். இதே போல இன்னும் நமக்கு தெரியாத நிறைய இடங்கள் எவ்வளவு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிடக்கு.
மக்களே, அப்படியே எங்க போறேன்னு பாக்குதீங்களா மக்களே? இப்படியே போனா அதுல ஒரு பெரிய அருவி வரேன்னு சொல்லிச்சுன்னா அதை நோக்கி தான் போயிட்டே இருக்கோம். அருவி வரல, இந்த மாதிரியான சின்ன தண்ணி தான் போயிட்டு இருக்கு. கோவம் அருவி வருதா மக்களே? வந்து வந்து காட்டுக்கு நடுவில் வந்தேன் கேட்டீங்களா? அங்கிட்டு போகணுமா இங்கிட்டு போகணுமான்னு தெரியல. எங்க பார்த்தாலும் வழியெல்லாம் ஒரே வழியா இருக்கு. அதனால வந்த வழியே திரும்பி போகலாம் அப்படி நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அங்க பாருங்க, இல்ல அங்க எங்க நின்று திணற திணற நிக்கணும். ஏன்னா வழி எல்லா வழியும் ஒரே வழி போல இருக்கு. அதனாலதான் மக்களே வழி தெரியாமே போ. இந்த மாதிரி நம்ம உள்ளாடி காட்டுக்குள்ளாடி வரும்போது நமக்கு பார்க்க எல்லா இடமும் ஒரே இடம் போல இருக்கு. பத்திலா நாலு சைடும் ஒரே இடம் போல இருக்கு. அப்புறமா அங்கிட்டு போனா இந்த வழியா இருக்குமோ, இங்கிட்டு போனா இந்த வழியா இருக்கும் அப்படிதான் தோணும். அப்படிதான் நாங்களும் வந்தோம். இனி வந்த வழியே திரும்ப போறோம். வந்து ஒரு நாங்க திருநெல்வேலியில இங்க இடம் சுத்தி பார்க்க வந்தீங்க.
ஜஸ்ட் ஒரு வீக்கெண்டுக்கு சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
ஊர் நல்லா இருந்திருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கா.
இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கோம்?
வந்ததில்ல. இந்த ஏரியாவுக்கு வந்ததில்ல. காலிக்கேக்கம்லாம் போயிருக்கோம். பட் இந்த ஏரியா ரொம்பவே நல்லா இருக்கு. ஆமா, எக்ஸ்பெக்ட் பண்ணாம நல்ல கிளைமேட்.
கிளைமேட்ஸா?
ஆமா, நல்லா இருக்கு. ஃபேமிலியாவும் வரலாம், ஃப்ரெண்ட்ஸாவும் வரலாம்.
திருநெல்வேலியில அங்க ரொம்ப ஸ்பெஷல் என்னது?
திருநெல்வேலியில குளிக்கிறதுக்குன்னா அங்க தென்காசி சைடு போகலாம். மித்தபடி சாப்பிட அல்வா, வேற ஒன்றும் பெரிய ஸ்பெஷல்லாம் கிடையாது. சுத்தி கன்னியாகுமரி இருக்கு, தென்காசி, குற்றாலம் ரொம்ப பெரிய. எங்க ஊருக்கு நாகர்கோயில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
இனி அடுத்து வேற இடத்து பார்த்துட்டு போறீங்களா இதோட?
இது முடிச்சுட்டு வேற ஏதாவது பிளேஸ் இருந்தா பார்த்துட்டு
சரி. இங்க பக்கத்துல கரும்பாறைன்னு ஒண்ணு இருக்கு.
கரும்பாறை.
கரும்பாறை அது வந்து அருவி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறைய அருவி இருக்கு. உங்களுக்கு அது வந்து பெஸ்ட் பிளேஸ்.
கரும்பாறை முடிச்சுட்டு நான் அங்க ஓ,
நம்ம அந்த வண்டி தான். பக்கம் தான், இதான் ரொம்ப பக்கம் தான் கரும்பாறை. அது நல்லா இருக்கு. சில நேரம் நாங்கள் இப்போ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் வச்சு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது எங்களை யார் வாங்கி தந்தாதான் நம்ம டோமினிக் தான் எனக்கு பார்சல் பண்ணது. ஏன்னா எல்லாரும் ரொம்ப டயர்டாச்சுமே எல்லாருனால இன்னும் அடுத்து நம்ம அடுத்து கிடைக்க வேஸ்ட் எல்லாம் இன்னும் பரத்து.
நான் சாப்பிட்டு முடிச்சாச்சம்மா.
புது பெண்ட் அதுக்குன்னு சாப்பாடு கொடுத்த என்னால இன்னும் வேணும்னு சொல்லி கேட்காத. நல்ல வீட்டுல விளைக்கிறதா கூட்டுரு.
கையை தடுத்து எடுத்துடாதே.
என்னோட ரொம்ப கடிச்சு சாப்பிடுது. வெளியெல்லாம் வந்து இப்படி நம்ம சாப்பிடும்போது ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. மீதி இருக்கிற இந்த மாதிரி வாயில ஜீவனம் கொடுக்க சாப்பிடுங்க. எங்க இப்போ இங்க நிறைய டாகெல்லாம் வந்திருக்கு. எல்லாம் சாப்பிட்டு அவங்க நாங்க சாப்பிட்டது மட்டும் இல்லை, அதுவும் சாப்பிட்டாச்சு. ஹாப்பி.
நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். நாளைக்கு வருவீங்கல்ல? ஓகே,
எல்லாரும் கிளம்பியாச்சு மக்களே. இனி அவங்கவங்க அவங்க வந்த ரூட்ல போகலாம்.
சரி, ஓகே. நம்ம சாப்பாடு
சுற்றுலா தலத்துக்கு வந்தா எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போறியா. நீங்க என்ஜாய் பண்ணிட்டு போறது ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா நீங்க சாப்பிட்டு கொண்டாரியல பொருள் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வேஸ்ட் எல்லாம் என்ன விட்டுட்டு போறீங்க? இந்த குப்பி பாட்டில், இந்த குப்பி எல்லாம் கடந்தா மக்கும், அது பத்திலாம் இப்படிதான் இருக்கும். நம்ம கொஞ்சம் அது மூளை யோசிச்சு செய்யுங்க, சரியா? இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் போட்டுட்டு போகாதுங்க. சைடுல குப்பை தொட்டி எல்லாம் இருக்கும், அதுல போட்டுட்டு போங்க முடிஞ்ச அளவு. அதே போலதான் இருக்கும். தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு இங்கே குப்பி எல்லாம் போட்டுட்டு போறது. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே. அந்த மாதிரி இடத்துல எதுக்கு நீங்க இந்த மாதிரி போட்டுட்டு போறியா? கொஞ்சம் அது யோசிச்சு செய்யுங்க. நான் பாருங்க, இந்த சாக்கு நிறைய இருக்கு, அப்புறமா இந்த சாக்குலயும் இருக்கு. இன்னும் இருந்து அவங்க எடுத்துட்டு போனாங்க. இன்னும் நிறைய கிடக்கு. எங்களுக்கு நேரம் குறவு. நீங்களும் இதே போல வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவு எடுத்து மாத்துங்க. வேஸ்ட போடாதுங்க, சரியா? எங்க இந்த மாதிரி வேஸ்ட் எதுவும் வராது. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே எல்லாருக்கும் ஒன்றும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இதே போல நிறைய வீடியோஸ் இருக்கு, எல்லாம் ஒன்றும் பாருங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இதே போல நாளைக்கு இன்னொரு வீடியோல இருந்து பார்ப்போம். இன்னைக்கு பபாய், டாடா, பபாய்.